அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. கடந்த மூன்று நாள் ரெஸ்ட்டு, என்ன குரல் வளம் சரியில்லை. இங்கே கடுமையான தபூக்கில் நல்ல குளிராக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜலதோஷம், அதனால் கொஞ்சம் கேப்பு விட்டு மீண்டும் இந்த காணொலிக்குள்ளே பதிவு செய்வதற்கு எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை, திருமறை தோற்றுவாய் முதல் அத்தியாயமான சூரத்துல் பாத்திஹா என்று சொல்லக்கூடிய அல்ஹம்து சூறாவின் விளக்க உரையை நாம் பார்த்து வருகிறோம். இதில் பாகம் இது பதினொன்று. இந்த பதினொன்றாவது பாகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அடிமை என்ற நிலையிலிருந்து விதிவிலக்கு இல்லை, அவர்களும் அடிமைதான் என்பதை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் சூரத்துல் பாத்திஹா என்பது இந்த திருமறை குரானுக்கு, அதாவது நூற்றி பதினாலு அத்தியாயங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடியது முழு திருமறை குரான். அந்த நூற்றி பதினாலு அத்தியாயத்திற்கும் அன்னையாக, ஏன்னா சூர அல்ஹம்து சூறாவை நீக்கிட்டால் பாக்கி நூற்றி பதிமூணு. இந்த நூற்றி பதிமூன்று அத்தியாயத்திற்கும் சூரத்துல் பாத்திஹா என்பது உம்முல் கிதாப் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அந்த முழு குரானுக்கும் அன்னையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் திருமறை குரானுடைய முழுமையான அனைத்து வித சட்டத்திட்டங்களையும் கொள்கை கோட்பாடுகளையும் சாறு விளைந்து சொல்லக்கூடிய ஒரு தெளிவான ஒரு விளக்கக்கூடிய ஒரு அத்தியாயம் தான் சூரத்துல் பாத்திஹா. அதனால்தான் இந்த சூரத்துல் பாத்திஹாவை நமக்கு தொழுகையில் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய அந்த தொழுகையில் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. யார் தொழுகையில் சூரத்துல் பாத்திஹாவை ஓதலையோ அவர்களுக்கு தொழுகை அவங்க தொழவே இல்லை என்ற அடிப்படையில் கருதப்படுகிறது. அதனால் திருமறை குரானில் சூரத்துல் பாத்திஹாவை மாத்திரம் நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டால் தெளிவாக நம்முடைய உள்ள ம மனசில் பதிவு செய்து கொண்டு விட்டால் அனைத்து விதமான சட்டத்திட்டங்களையும் என்ன நீங்கள் பேசிக் அடிப்படையே புரிந்து கொள்ளலாம். யார் எதை சொன்னாலும் இது தப்பு, தவறு, ரை சரிதான் என்பதை தெல்ல தெளிவாக இந்த சூரத்துல் பாத்திஹாவின் புரிந்து கொண்ட மக்களுக்கு அவர்களுக்கே அது புரியும் அளவுக்கு அல்லாஹ் தெளிவை தந்து விடுவான். அந்த அளவுக்கு மிக தெளிவான ஒரு அத்தியாயம். அதனால தான் சூரத்துல் பாத்திஹாவின் விளக்கத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டு இந்த காணொலிக்குள்ளே இப்போ நான் செல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பல நபிமார்களை இதற்கு முன்னால் குறிப்பிட்டு அவர்களும் அல்லாஹ்வுடைய அடிமை நிலையை தவ தவிர்த்து வேறு ஒரு நிலையை அடையவில்லை என்பதை பற்றி நம்ம குறிப்பிட்டிருந்தோம். இதில் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அகில உலகத்துக்கும் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட தனது அடிமை என்ற நிலையிலிருந்து விடுவித்து விட அல்லாஹ் தயாராக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். காரணம், அவன் எஜமான், அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற எஜமானாக அவன் இருப்பதனால் அவனால் படைக்கப்பட்ட அனைத்துமே மனிதனுக்காக படைக்கப்பட்டதுதான். அப்படிப்பட்ட அந்த மனிதன் அடிமைதான் என்பதை நம்ம தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி தெளிவாக பல வசனங்கள் திருமறை குர்ஆன்ல நமக்கு எடுத்து சொல்கிறான் அல்லாஹ். ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். என் என் இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளின் வேதனைக்கு நான் அஞ்சுகிறேன் என்று கூறுவீராக. ஆறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனம். அல்லாவின் கருவூலங்கள் என்னிடம் உள்ளன, மறைவானதை நான் அறிவேன் என்று உங்களிடம் நான் கூற மாட்டேன். நான் வானவர் என்றும் உங்களிடம் கூற மாட்டேன். எனக்கு அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதனையும் நான் பின்பற்றுவதில்லை என்று முகமதே தெளிவாக அவர்களுக்கு கூறுவீராக. குருடனும் பார்வையுடையனும் சமமாவார்களா? இதை பற்றி சிந்திக்க மாட்டீர்களா என்றும் அவர்களை கேட்பீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆறாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் எனது தொழுகை, எனது வணக்க முறை, எனது வாழ்வு, எனது மரணம் எல்லாமே யாவுமே அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. அவனுக்கு நிகரானவன் யாரும் இல்லை. இவ்வாறே நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். முஸ்லீம்களில் நான் முதலாமனவன் என்றும் கூறுவீராக என்று ஆறாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி மூணு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் நாடினால் தவிர எனக்கே நன்மை செய்யவோ எனக்கே நான் தீமை செய்யவோ அதிகாரம் படைத்தவன் இல்லை. எந்த ஒரு அதிகாரமும் நான் பெற்றிருக்கவில்லை. எனக்கு நான் நன்மை செஞ்சு கொள்ளவும் முடியாது, எனக்கே நான் தீமை செய்து கொள்ளவும் முடியாது. அனைத்தும் அவன் கையில் தான் இருக்கு. நான் மறைவானதை அறிந்து கொள்பவனாக இருந்திருந்தால், சிந்தித்து பாருங்கள், அறிவுபூர்வமான ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். எப்படி? நான் மறைவானதை அறிந்து கொள்பவனாக இருந்திருந்தால் நன்மைகளை அதிகம் அடைந்திருப்பேனே, எந்த ஒரு தீங்கும் எனக்கு ஏற்பட்டிருக்காதே. நிறைய தீங்கு வந்திருக்க, நிறைய கஷ்டப்பட்டிருக்கனே. சிந்திக்க மாட்டீர்களா? நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு நான் எச்சரிப்பவனாகவும் நற்செய்தி கூறுபவனாகவுமே இருக்கிறேன் என்று முகமதே தெளிவாக கூறுவீராக என்று ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி எட்டில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என் இறைவா, சைத்தான்களின் தூண்டுதல்களை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் கூறுவீராக. என் இறைவா, என்னிடம் அவர்கள் வருவதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் கூறுவீராக என்று இருபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்வின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுமே என்ன சைத்தான்களின் தூண்டுதல்களை விட்டும் அவனிடம்தான் பாதுகாப்பு தேடியிருக்கார்கள். சரியா? அவனால் தான் அது முடியும். ஓகே, இவைகளையும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். மேலும் என் இறைவா, மன்னித்து அருள் புரிவாயாக, நீ அருள் புரிவோரில் மிகவும் சிறந்தவன் என்றும் கூறுவார். மன்னிப்பும் கேட்டுக்கிறாங்க. சரியா? மனிதன் அடிப்படை அடிப்படையில் பல விதமான என்ன தவறுகள் நமக்கு ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அப்படிப்பட்டதுலேயும் அவர்கள் என்ன அதிலிருந்து விதிவிலக்கு பெற்றவர்கள் இல்லை என்பதை பற்றி இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது இருபத்தி மூணாவது அத்தியாயம் நூற்றி பதினெட்டில். மேலும் முகமதே, மனிதர்களின் அரசனும் மனிதர்களின் கடவுளுமான மனிதர்களின் இறைவனிடம் மறைந்து கொண்டு தீய எண்ணங்களை போடுபவனின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் கூறுவீராக. இது மாதிரியான தீங்குகளை செய்யக்கூடிய அனைத்து வித சைத்தானுடைய தீங்குதிலிருந்தும் யாருக்கிட்ட பாதுகாப்பு பெறணும், யாரால் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? அல்லாஹ் ஒருவனால் தான் முடியும். அவன்கிட்ட கேட்கும்படி சொல்கிறான். என்ன இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன, அடிமை என்ற நிலையிலிருந்து அவர்கள் விடுபட்டார்களா? நாம் எப்படி கேட்போமோ, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனிதன் ஒவ்வொருவரும் எதை கேட்கணும், எப்படி கேட்கணுமோ, எதை சார்ந்து இருக்கணுமோ அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சார்ந்து இருந்தார்கள், இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வசனங்கள் இவைகள் எல்லாம். இது நூற்றி பதினாலு ஒன்றுலேருந்து நாலு வரலையும் உள்ள வசனங்கள். மேலும் அதிகாலையின் இறைவனின் அதிகாலையின் இறைவனிடம் அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்தும் பரவும் இருளின் தீங்கை விட்டும் முடிச்சுகளில் ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும் பொறாமை கொள்ளும் போது பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று முகமதே கூறுவீராக. இது நூற்றி பதிமூணாவது அத்தியாயம் ஒன்றுலேருந்து ஐந்து வரை உள்ள வசனங்கள். என்ன, இவை அனைத்திற்கும் அல்லாவிடத்தில் அவர்களும் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் தூதர்களில் நான் புதியவன் அல்ல, எனக்கோ உங்களுக்கோ என்ன செய்யப்படும் என்பதை நான் அறிய மாட்டேன். எனக்கு அறிவிக்கப்படுவதை தவிர, அல்லாவின் புறத்திலிருந்து என்ன அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றவில்லை. நான் தெளிவாக எச்சரிக்கை செய்பவனை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாற்பத்தி ஆறு ஒம்போதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். மேலும் அல்லாவிடமிருந்து என்னை எவரும் காப்பாற்ற மாட்டார், அவன் அன்றி ஒதுங்கும் இடத்தையும் நான் காண மாட்டேன் என்றும் கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எழுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்ன, என்னையும் என்னுடன் உள்ளவர்களையும் அல்லாஹ் அழித்தால் அல்லது எங்களுக்கு அருள் புரிந்தால் துன்புறுத்தும் வேதனையிலிருந்து ஏக இறைவனை மறுப்போரை காப்பாற்றுபவன் யார் என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என்றும் கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறுபத்தேழு இருபத்தெட்டில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது என்னையும் என்னோட உள்ளவர்களையும் என்னை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் அடிக்க நாடினான், அனைவரையும் அழித்து நாசமாக்க நாடினால் என்னால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அனைத்து அதிகாரமும் ஆற்றலாகவும் கையில் தானே இருக்குது. நானும் உங்களை போல அடிமை தாங்கிறத தெல்ல தெளிவாக சொல்லும்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் உமக்கு துன்பத்தை ஏற்படுத்தினால் அவனை தவிர அதை நீக்குபவன் வேறு யாரும் இல்லை. அவன் உமக்கு நன்மையை ஏற்படுத்தி விட்டால் அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன் என்று ஆறாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆர்டிக்கிளை அப்படியே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். மீண்டும் மீண்டும் தெளிவாக படித்து சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இறைவனின் ஆற்றல் இல்லை, மனிதனின் நிலை என்ன என்பதை. அப்போதுதான் இந்த உலகத்திலே மனிதர்களை எந்த அளவுக்கு மக்கள் எல்லை மீறி என்ன புகழ்கிறார்கள் என்பதை, விளங்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை, போற்றுகிறார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இந்த வசனங்களை ஒன்றுக்கு பல முறை வாசியுங்கள். நபிமார்கள்லேயே தலை சிறந்த அல்லாஹுவால் அதிகம் விரும்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடப்பட்ட கட்டளைகள் தான் இவைகள் அனைத்தும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வாறு கட்டளையிட்டது மட்டுமின்றி இதை மக்களிடம் போய் சொல்லுமாறும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான்.
ஒவ்வொரு செய்தியும் அல்லாஹ் அவங்களுக்கு இட்ட கட்டளை என்ன சொல்கிறான்? தெளிவாக சொல்லு, விளங்கும்படி சொல்லு, உறுதியாக சொல்லு, விளக்கமாக சொல்லுன்னு அல்லாஹ் அனைத்தையும் மக்களுக்கு சொல்லுமாறு கட்டளையிடுகிறான். உமக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் கூறு கூறாமல் எனக்கே எந்த அதிகாரமும் இல்லை என்று உமது வாயாலேயே மக்களிடம் கூறுவீராக என்றும் அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக கட்டளையிடுகிறான். இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். மகான்கள் பெரியார்கள் என்றெல்லாம் சிலரை பற்றி நாம முடிவு செய்து கொண்டு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், என்ன திருமறை குரான்லேயோ அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்தோ எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் மகான்கள் பெரியார்கள் என்று நாமே சிலரை பற்றி முடிவு செய்து கொள்கிறோம். அவர்கள் விரும்பியதெல்லாம் அவர்களால் செய்ய முடியும் என்றும் நம்புகிறோம். இது எந்த அளவுக்கு முரண்பாடாக இருக்குங்கிறத தெளிவாக மேல் சொல்லப்பட்ட குர்ஆன் வசனங்கள் அனைத்தையும் நீங்கள் சிந்தித்தால்தான் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். பிரார்த்தனை செய்வதும் நேர்ச்சை செய்வதும் எவ்வளவு தவறானவை என்பதை இந்த இடத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்களிடம் பிரார்த்தனை செய்வதும் அவர்களுக்காக நேர்ச்சை செய்வதும் எவ்வளவு பெரிய தீங்கு என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுக்கு முன் சென்ற நபிமார்களுக்கும் கூட இத்தகைய இது போன்ற அதிகாரத்தை அல்லாஹ் வழங்காமல் இருக்கும்போது நாம மகான்கள் என்று கற்பனை செய்து கொண்டவர்களுக்கு இந்த அதிகாரத்தை அல்லாஹ் வழங்குவானா என்பதையும் நினைத்து பார்க்க வேண்டும். அகிலத்துக்கும் அவன் எஜமான் ரப்புல் ஆலமீன் என்பதால் என்பதில் நபிமார்களே அடங்கும் போது மகான்கள் அடங்க மாட்டார்களா என்பதை நாம் உணர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அன்றைய காபிர்கள் பல்வேறு அற்புதங்களை குறிப்பிட்டு அவற்றில் ஒன்றே ஒன்றை நிகழ்த்தி காட்டுமாறு வந்து கேட்கிறார்கள். அவ்வாறு நிகழ்த்தி காட்டினால் தாங்கள் இஸ்லாத்தை ஏற்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த அற்புதங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நிகழ்த்த முடிந்ததா? அல்லாஹ் அல்லது அல்லாஹ் தான் அதை நிகழ்த்தி காட்டும்படி அனுமதித்தானா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மக்கள் இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், சில அற்புதங்களை எங்களுக்கு செஞ்சு காட்டுன்னு கேட்குறாங்க. அந்த அதிகாரம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. இவங்க கேட்குறது யார்கிட்ட? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. சரியா? அல்லாஹ் அதை நிகழ்த்தி காட்டும்படியும் சொல்லலை, அந்த அதிகாரம் அவங்கள்ட்ட இல்லைங்கிறதையும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அவர்கள் கேட்ட அற்புதங்கள் அனைத்தையுமோ அவற்றில் ஒன்றையோ செய்வது அல்லாஹ்வுக்கு இயலாத காரியமா? முடியும், இயலும். இதற்கு முன்னர் நபிமார்கள் மூலமாக எத்தனையோ அற்புதங்கள் எத்தனையோ அற்புதங்களை அவன் நிகழ்த்தி காட்டியிருக்கிறான் என்பதை நமக்கு தெளிவாக பல திருமறை வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த பூமியில் நீரூற்றை எங்களுக்காக நீர் ஓட செய்து செய்யாத வரை, இந்த பூமியில் அவங்க இருக்கிற அந்த பாலைவனத்தில் என்ன ஒரு நீரூற்றை ஓட செய்யாத வரை நாங்கள் உம்மை நம்பவே மாட்டோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள் மக்கத்து காபீர்கள். அல்லது எல்லாத்தையும் அல்லது அல்லது தாங்க எதையாவது ஒன்று தான் கேட்குறாங்க, அப்படியே கவனிங்க. அல்லது உமக்கு ஒரு பேரிச்ச மரம் திராட்சை தோட்டம் இருக்க வேண்டும், பேரிச்ச மர தோட்டம் திராட்சை தோட்டம் இருக்க வேண்டும், அவற்றுக்கு இடையே ஒரு நீர் அருவிகள் ஓட வேண்டும், பெருக்கெடுத்து ஓட செய்ய வேண்டும் என்று கேட்குறாங்க. அல்லது நீர் நினைப்பது போல் வானத்தை துண்டு துண்டாக எங்கள் மீது விழ செய்ய வேண்டும், எங்கள் மேலே வானம் இடிஞ்சு விழுணும்னு நினைக்கிறல்ல, அதை நீ செய்து காட்ட வேண்டும். அல்லது அல்லாஹுவையும் வானவர்களை நேரில் நீர் கொண்டு வர வேண்டும். அல்லது தங்கத்தாலான உமக்கு ஒரு வீடு இருக்க வேண்டும், அப்படியே தங்கத்தான ஒரு மாளிகை இருக்க வேண்டும். அல்லது வானத்தில் நீர் ஏற வேண்டும், நாங்கள் கண் முன்னால் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே நீ அப்படியே ஜும்முன்னு ஏறி போய் ஏன்னா நாங்கள் வாசிக்கும் விதமாக எங்களிடம் ஒரு புத்தகத்துடன் இறங்கினால் தவிர என்ன நீர் ஏறி சென்றதை நாங்கள் நம்ப மாட்டோம். நீ ஏறி போனதுக்கு என்ன அடையாளமாக இருக்கணும்? எங்களுக்கு கண் முன்னால் அப்படியே ஏறி போகணும், அல்லாவிடம் இருந்து அப்படியே ஒரு கித்தாப் வாங்கிட்டு வரணும், அப்போ தான் நம்புவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ என் இறைவன் அல்லாஹ் அதுக்கு பதில் என்ன சொல்கிறான்? சுப்ஹானல்லாஹ், என் இறைவன் தூயவன், அவன் தூய்மையானவன், நான் மனிதனாகவும் தூதராகவுமே இருக்கிறேன். ஏன்டா என்கிட்ட கேட்குறீங்க? நான் அல்லான்னு உங்கள்கிட்ட சொன்னேன்னா, இந்த சக்திகள்லாம் எனக்கு இருக்குன்னு சொன்னேன்னா, அதெல்லாம் என் அல்லாவிடம் இருக்கு, அவன் தூய்மையானவன், சரியா? நான் வந்து மனிதன் தான், உங்களை போன்ற மனிதன் தான், மேலும் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டு தூதராக இருக்கிறேன் என்று முகமது அவரிடம் கூறுங்க. இதை தான் சொல்ல சொல்கிறான். இதெல்லாம் செய்ய முடியும் அல்லாவுக்கு இல்லையா? இதை விட பெரிய பெரிய வேலைகள் எல்லாம் நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் செய்திருக்கிறான். இந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடியது, நான் மனிதனாகவும் தூதராகவுமே இருக்கிறேன், இதான் நீ சொல்ல வேண்டிய பதில் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவீராக என்று நூ பதினேழாவது அத்தியாயம் தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு ஆகிய வசனங்களில் இதை தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவன் நாடும்போது நிகழ்த்தி காட்டுவான், நாடினால் அதை மறுப்பான். இதை தேர்வு செய்யும் அதிகாரம் எந்த நபிமார்களுக்கும் கிடையாது, எந்த மனிதனுக்கும் கிடையாது.
நபிமார்களுக்கும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளணும். இதனால்தான் நான் கடவுள் இல்லை, நான் மனிதனாகவும் கடவுளின் தூதராகவும் தான் இருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அவர்களுக்கு பதில் கூற சொல்கிறான். இங்கேயும் நான் எஜமான், நீர் அடிமை என்பதை தெல்ல தெளிவாக பிரகடனம் செய்கிறானா இல்லையா? தெளிவாக இது விளங்குறதா இல்லையா? தமிழ் புரியுமில்ல எல்லாருக்கும்? இல்லை அரபுல தான் சொல்லணுமா? அந்த வேஷத்தோட, அந்த கோலத்தோட, அந்த ஃபில்டப்புகள் ஓவரா? நம்மளுடைய தாய்மொழியில் நம்மளுடைய அல்லாஹ்வுடைய வேதத்தை படிங்க, அப்போ தான் அது தெளிவாக நமக்கு புரியும். அதை விளங்கி கொண்டு அதன்படி நம்ம நடக்க முடியும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை சிந்தித்து பாருங்கள். அற்புதங்கள் கராமத்து குறித்து ஈயாக்க நாபுது வசனத்தை விளக்கும் போது அது சம்பந்தமான விஷயங்களை, இந்த அற்புதங்கிறது எப்படி வரும் என்னென்னங்கிறதுனா அது பின்னாடி நம்ம விளக்க இருக்கணும். அதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களின் பெரிய தந்தை அபுதாலிப் தான் வளர்த்தார்கள். அபுதாலிப் என்ற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அவர்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்தார்கள். அவர்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்து திருமணம் செய்து வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்த போது அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்த போதெல்லாம் அதை தடுக்கும் அரணாக அவர்கள் தான் இருந்தார்கள். யாரு? அபுதாலிப் அவர்கள். அவர் இருந்த வரை நபிகள் நாயகத்தின் மீது யாரும் கை வைக்க எந் யாருக்கும் துணிவு வரவில்லை. அவர்களின் தோழர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களின் தோழர்களை தான் கடுமையாக என்ன பண்ணி கொடுமைப்படுத்திக்கிட்டு வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே கையை வைக்க யாருக்கும் துணிவு இல்லை. ஏன்னா அபுதாலிப் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்ததால் அவரது சகோதரர் மகனாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு பெற்றிருந்தார்கள் என்பது தான் அதனுடைய சாராம்சம். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பெரிய தந்தை இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இவ்வளவு உதவியாக இருந்தாங்கல்ல, அனைத்து நல்ல கெட்டதெல்லாம் இவங்களுக்கு துணையாக இருந்து விட்டு அனைத்து வித உதவியும் செஞ்சாங்க இல்லையா, வளர்த்து ஆளாக்குனாங்க. அதனால் அல்லாஹ் நாடினால் இதை செய்து காட்டுவது பெரிய காரியம் அல்ல. என்ன, ஆனால் தனது நேசர் புண்படலாமா, அவர்களை கவலையில் ஆழ்த்தலாமா என்றெல்லாம் அல்லாஹ் நினைக்கவே இல்லை. தான் விரும்பியதைத்தான் அவன் முடிவு செய்தான். யார் கவலைப்பட்டாலும் அது பற்றி அவன் கவலைப்படவே இல்லை என்பதை தான் அவர்களுடைய அந்த ஒரு வரலாற்றிலிருந்து நம்ம புரிந்து கொள்கிறோம். அதாவது அபுதாலிப் மரண வேலையை நெருங்கிய போது அவரை சந்திக்க சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் பெரிய தந்தையே, ஒரு கொள்கையை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்காக நான் அல்லாஹ்விடம் பரிந்து பேசுகிறேன் என்று எவ்வளவோ மன்றாடி கேட்குறாங்க.
நான் என் அப்பன் பாட்டன் வழியிலேயே மரணிக்கிறேன் என்று கூறி அவர் காபிராகவே, அதாவது இஸ்லாத்தை ஏற்காமலே அபுதாலிப் அவர்கள் மரணித்து விட்டார்கள். தனது பெரிய தந்தை இஸ்லாத்தை ஏற்காத மரணித்து விட்டார்களே என்று நினைத்து கடுமையாக வேதனைப்படுறாங்க. இதற்காக பெரிதும் கவலை கொண்டார்கள், இடிந்து போனார்கள். அப்போதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை அருள்றான். என்ன? நிச்சயமாக நீர் விரும்பியவரை நேர்வழியில் செலுத்த முடியாது. இருபத்தி எட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனம் அருளப்பட்டது என்று முசைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு, நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றது. ஆக நபியே, நீர் விரும்பியவரெல்லாம் நேர் வழியில் செலுத்த முடியுமான்னா முடியாது. நான் சொல்கிறத எடுத்து சொல்ல வேண்டியதுதான் உன்னுடைய கடமை. யார் நேர்வழிக்குரியவர்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டிய அதிகாரம் என் கையில் இருக்குங்கிறத தெல்ல தெளிவாக அல்லாஹ் எடுத்து சொல்கிறான். இந்த ஒரு நிகழ்ச்சியை ரப்புல் ஆலமீன் என்பதை புரிந்து கொள்ள போதுமான ஆதாரமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, உஹது போர் முனையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பல் உடைக்கப்பட்டு முகம் சேதப்படுத்தப்படுகிறது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியின் திருமுகத்தில் இரத்த சாயம் பூசியவர்கள் எப்படி வெற்றி பெறுவார்கள் என்று கூறிவிட்டார்கள். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகாரத்தில் உமக்கு எதுவும் இல்லை, எந்த பங்கும் இல்லை என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனம் என்ற வசனத்தை அப்போது அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் அருளினான் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. உஹது போரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட காயம், அந்த படுகாயத்தின் காரணமாக மூர்ச்சையாகி மரணித்து விட்டார்களோ என்ற வதந்தியும் கிளம்பிவிட்டது. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு காயம் ஏற்பட்டு என்ன மூர்ச்சித்து விழுந்து விட்டார்கள். சரியா? அந்த வேதனை தாழாமல் தான் அந்த மயக்கம் தெரிஞ்ச உடனே எந்திரிச்சு நபியவே இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி மன கஷ்டத்தில் அந்த காயத்தின் இதில் என்ன தடுமாறி சொல்லிட்டாங்க. அந்த வேதனை தாழாமல் தான் தன் முகத்தில் இரத்த சாயம் பூசியவர்கள் எப்படி வெற்றி பெறுவார்கள், எப்படி வெற்றி பெற முடியும் என்று கேட்டுவிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமை எனும் நிலையிலிருந்து விடுபட்டு இருந்தால் அல்லாஹ்வும் இதை அனுமதித்திருப்பான். உன் முகத்தில் இரத்த சாயம் பூசியவர்கள் எப்படி வெற்றி பெறலாம் என்றும் கூறியிருப்பான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட துன்பத்தை பார்க்காத அல்லாஹ், அவர்கள் பட்ட அந்த துன்பத்தை அல்லாஹ் எடுத்துக்கொள்ளல. அல்லாஹ் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தையை தான் பார்க்கிறான். எப்படி?
இவர்கள் எப்படி வெற்றி பெற முடியும் என்று நீர் எப்படி கூறலாம்? ஒருவரை வெற்றி பெற வைப்பதும் எதற்காக வெற்றி வைப்பதும் தோற்கடிப்பதும் எனது அதிகாரம் அல்லவா? அதில் நீ எப்படி தலையிடலாம் என்று அவர்களுக்கு உணர்த்திடவாகத்தான், என்ன உணர்த்தி காட்டத்தான் அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் இல்லை என்று இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவைகளை எல்லாம் தெல்ல தெளிவாக நம் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே எந்த பங்கும் இல்லைன்னா வேற யாருக்குமா இருக்கும்? வேற எவருக்கு இருக்க முடியும்? சிந்திச்சு பார்க்க வேணாமா? வேண்டியவராயிற்றே, உயிர் போகும் அளவுக்கு வேதனைப்படுத்தப்படுகிறாரே, அந்த நேரத்தில் சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டுமே என்றெல்லாம் அல்லாஹ் பார்க்கவில்லை. ரொம்ப கடுமையான நேரத்தில், கஷ்டப்படுற நேரத்தில் தான் அப்படி சொன்னாங்க அப்படின்னு அல்லாஹ் நினைக்கிறேன். எந்த நேரத்திலும் அடிமைகள் அவர்கள் நிலைக்கு ஏற்ற வார்த்தைகளை தான் பேச வேண்டுமே தவிர எனக்கே உரித்தான வார்த்தைகளை, எஜமானுக்கு உரித்தான வார்த்தைகளை அறவே பேசக்கூடாது என்று இங்கே அல்லாஹ் கற்றுத்தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பிட்டு பார்க்க முடியாதவர்களின் சமாதிகளில் மண்டிடுவோர் ரப்புல் ஆலமீன் என்ற அல்லாஹ்வின் பண்பையும் அதற்கு விளக்கமாக அமைந்த இந்த நிகழ்வுகளையும் எண்ணி பார்க்க வேண்டும், எண்ணி பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் என்பதற்கு அனைவரும் அவனது அடிமைகளே என்பது மட்டும்தான் பொருள் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. ரப்புல் ஆலமீன் என்ற சொற்சுடர் மற்றொரு கருத்தையும் உள்ளடக்கி இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் தொடராக பார்ப்போம். தொடர்ந்து வாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான இதுகளை, உங்களுடைய அறிவுரைகளை என்ன இப்போ கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.